AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசி வருடம் ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு நவம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள செவ்வாய் புதன், அதே போல் 4ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல குரு, 10ஆம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா நவம்பர் 2ஆம் தேதி பாருங்க, சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடத்துல நவம்பர் 26ஆம் தேதி வரையும் சஞ்சாரம் செய்திருக்கிறார். நவம்பர் 16ஆம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்குள் அமர இருக்கிறார். நவம்பர் 23ஆம் தேதி பாருங்க புதன் பகவான் ராசியிலிருந்து பின்னோக்கி ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் ராசிக்குள்ள இருக்கிறார். கூடவே பாருங்க லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்குள்ள இருக்கிறார். அப்ப உங்க ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ள இருப்பது உங்களுக்கு நல்ல உடல் பலத்தை கொடுக்கும், நல்ல ஆரோக்கிய பலத்தை கொடுக்கும், எந்த ஒரு முடிவெடுத்தாலும் தீர்க்கமாக எடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். எந்த ஒரு காரியத்தை இறங்கினாலும் அந்த காரியத்தில் முழு வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் விளங்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. மேலும் செவ்வாய் வந்து ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் பாருங்க அவசரம் வேண்டாம், கோபப்படக்கூடாது. மற்றபடி பாருங்க செவ்வாய் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் உங்களுடைய திறமையினால நீங்கள் எதையும் வெல்ல முடியும். அதாவது அதிர்ஷ்டங்கள் தானாக தேடி வரும். அதே போல புதன் பகவானும் உங்க ராசிக்கு அதிபதியோட சேர்ந்திருக்கிறார். அவர் லாபாதிபதிங்கிறதுனால பாருங்க இந்த தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு நவம்பர் 23ஆம் தேதி வரையும் உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயோட லாபாதிபதி சேர்ந்திருக்கிறார். அப்ப லாபாதிபதி சேர்ந்திருக்கிறது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம். அவரே 8ஆம் அதிபதிங்கிறதுனால உங்க ராசிக்கு அதிபதியும் 8ஆம் அதிபதியும் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்வது பாருங்க, ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். ஏன் அப்படின்னா ராசிக்கு அதிபதியோட 8ஆம் அதிபதி சேரும்போது உங்களுக்கு வண்டி வாகனத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன விஷயத்தில் மட்டும் இந்த நவம்பர் 23ஆம் தேதி வரையும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல் விரையாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் விரயத்திலேயே இருக்கிறார். ஒரு சிலருக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ஒரு சிலர் வீடு மாறுறது, தொழிலை வேறு இடத்துக்கு மாற்றுறது, உத்தியோக ரீதியாக ஒரு சில மாற்றங்கள், செக்ஷன் மாற்றம், கூடுதல் பொறுப்புகள் இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
அப்போ ஒரு சில மாற்றங்களை பார்க்க முடியும் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்கள். அதே போல் விரையாதிபதி பலமாக இருக்கிறது பாருங்க. கட்டி முடிக்காமல் இருக்கக்கூடிய வீட்டை கட்டி முடிக்கலாம். அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட ஆதாயத்தை கொடுக்கும். ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா 12ஆம் இடம் வலுப்பெறுவதும் போது உங்களுக்கு அது வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் இந்த மாதம் நவம்பர் 16ஆம் தேதி வரையும் பாருங்க, சூரியன் விரயத்தில் விரையாதிபதியோடு இருக்கிறார். தகப்பனார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள் விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க நவம்பர் 16ஆம் தேதி வரையும் விருச்சக ராசிக்காரர்கள். அதாவது அரசாங்க அதிகாரிகளால், அரசியல்வாதிகளால் உங்களுக்கு ஏதாவது தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக தகப்பனார் ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்குறாருங்கும் போது கொஞ்சம் விழிப்பாக இறங்குவது நல்லது. ஏன்னா தகப்பனார் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் தோல்வியில் செலவுகளில் முடியக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். முக்கியமாக தகப்பனார் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாங்க இந்த மாதம் நவம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. நவம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சூரியன் ராசிக்குள்ள வரார். சூரிய ராசிக்குள்ள வருவது சிறப்பு தான். ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதியும் சூரியனும் நட்பு கிரகங்கள். அப்போ அவர் ராசிக்குள்ள வரும்பொழுது தலைமை எண்ணத்தை கொடுக்கும், நல்ல சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நல்ல நிர்வாக திறமை கொடுக்கும், சூடான பொருள்களால் ஆதாயம் கொடுக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு யுகத்தை கொடுக்கும், நல்ல ஒரு பிரசித்தி, உங்கள் பேர் புகழெல்லாம் வந்து பாருங்கள் சிறப்பாக இருக்கும். ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு பிரசித்தி ஏற்படும் உங்களுக்கு பாருங்கள், ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் சூரியன் வந்து 10ஆம் அதிபதி ராசிக்குள்ளே வருவது. அதே போல் ஏதாவது குலதெய்வ பூஜை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும், மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகத்தை கொடுக்கும். நவம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்குள்ள இந்த மாதம் சஞ்சாரம் செய்ய போகுது. அப்ப சூரியனும் பாருங்க இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் நவம்பர் 16 தேதிக்கு அப்புறம். அதே போல பாருங்க, குரு பகவான் அதிசாரமாக ராசிக்கு 9ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, குரு பகவானும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா இருக்கிறார். குரு பகவான் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது பாருங்க, எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த நவம்பர் மாசத்துல பாருங்க, குரு 9ஆம் இடத்துல இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை உங்களை தாக்காது, அந்த பிரச்சனையினால உங்களுக்கு கஷ்டம் வராது அப்படின்னு சொல்லலாம். மழை போல வந்தாலும் பனி போல நீங்கும் 9ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். ரொம்ப ஒரு சிக்கலான விஷயத்துல மாட்டிக்கிட்டேங்க, மிகப்பெரிய ஒரு கஷ்டம்லாம் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த நவம்பர் மாசத்துல மிகப்பெரிய ஒரு சிரமத்துக்கு கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். அப்ப பல கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் விளங்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.
அதே போல சனி பகவான் பாருங்க 5ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். விருச்சக ராசிக்காரர்களுக்கு 3க்கும் 4க்கும் அதிபதியான சனி கோணமேறி வலுவாக இருக்கிறார். பாருங்க, சனி 5ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது சரிதானா அப்படின்னு ஒரு முறைக்கு இருமுறை யோசனை பண்ணி எடுப்பது உங்களுக்கு நல்லது. 5ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அதே போல் பூர்வீக சொத்துலலாம் பாருங்க ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும் 5ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அப்போ பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை பெருசாக வந்தால் அதை வந்து பெரிதுபடுத்த வேண்டாம் 5ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்கிற வரையும். அதே போல் 10ஆம் இடத்துல கேதுவும் 4ஆம் இடத்துல ராகுவும் சஞ்சாரம் செய்கிறாங்க. 4ஆம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்வது தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். வயதான தாயார்கள் இருந்தாங்கன்னா அவர்கள் வந்து அவர்களுடைய நிலையை பாருங்க கொஞ்சம் பார்த்துட்டே இருக்கணும். அதே போல் 10ஆம் இடத்துல கேது இருக்கிறார். தொழில் ரீதியாக ஒரு சில சிரமங்கள் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி தெரியும், அவ்வளோதான். மற்றபடி பாருங்க கேதுவால் ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் இருக்காது. மொத்தத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி பாருங்க பலமாக இருக்கிறார். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பாருங்க அதை உங்களால் வெல்ல முடியும். பாதிப்பிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். நல்ல ஒரு அதிர்ஷ்டம், நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு யோகம் இந்த மாதம் அனுபவிக்க முடியும் விருச்சக ராசிக்காரர்கள். அடுத்து விருச்சக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 8, 9, 10 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அந்த தேதிகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போது ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் 5, 6, 7, 8, 9, நவம்பர் 14, 15, 16, நவம்பர் 20, 21, 22, நவம்பர் 25, 26 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் விருச்சக ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.